நண்பர்கள் வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளை ஒரு லைஃப் கோச்சிங்காக மக்களுக்கு சேவை செய்கிறதா தான் இந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டிருக்கு. Special for psoriasis patients. நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒன்று ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த ஈர்க்கிறதுக்கு எது அவசியம்? அதாவது எது ஈர்க்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏதோ விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு எது அவசியம், நீங்கள் எது செஞ்சால் அதை ஈர்க்க முடியும்? அப்படி ஈர்த்துட்டா உங்களுக்கு அடுத்த விஷயம் நோக்கி போயிடலாம்ல. ஸோ அதை மாதிரி அது எதனால் நடக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காகத்தான். இதனோட பேசிக் கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்கிற ஆதியிலிருந்து அந்தம் வரை இருக்கிற ஒரே விஷயம், நம்ம செயல்படக்கூடிய என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, விந்துநாதம் சொல்லுவாங்க சித்தர்கள், அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம பாஷையில் சொல்ல போனோம்னா காமம்னு பேருங்க. அதாவது வந்துட்டு இந்த ஆண்களுக்கு விந்தும் பெண்களுக்கு ஸ்ரோனிதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த விஷயம் சுரந்தா மட்டும்தான் நீங்கள் எதையாவது ஒன்று ஈர்க்க முடியும். நம்மளே நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்துட்டு இருக்கிறதுலே பெரிய ஒரு போதையான விஷயமும் கூட, இருக்கிறதுல பெரிய பவர்ஃபுல்லான விஷயம் கூட, இதை தாண்டி உலகத்தில் எந்த ஒரு விஷயமே கிடையாதுங்க. இது மரம் செடி கொடிகள் தாண்டி எல்லாத்துட்டையும் இருக்கிறது தான். நம்மளோட பிறப்பும் அப்படி தான், நம்மளோட இருக்கிற செயல்படுற ஆக்டிவிட்டி அப்படி தான். அன்னை பராசக்தி தான் இந்த வடிவமாக இருக்கிறா அப்படிங்கிறதும் தத்துவங்களில் ஒன்று. வெறுமனையாக காணப்படுகிற பரு உடல் சிவன், அதுக்குள்ளே இயங்குகிற சக்தி பராசக்தி தான். அது ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் இந்த உடலோட இயக்கமும் செயல்பாடுகளும் வரும். இப்போ சொல்கிறேங்க, இப்போ இப்போ சொல்கிறேங்க கேளுங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒன்று ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு உடலில் காமம்னு சொல்லக்கூடிய அந்த காம ஆற்றல் வேணுங்க, சரியா? அதுக்கு எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எனர்ஜி வேணும். இந்த எனர்ஜி நல்லா இருந்தால் நீங்கள் நினச்சதை ஈர்க்க முடியும். அப்போ அந்த எனர்ஜி என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் ஏன் ஈர்க்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எனர்ஜி இருக்குது, அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் எதையாவது ஒன்றை வேணும்னு நினைக்கும் போது அது அப்படியே நடக்கிறது இல்லை. அதில் ஒரு உணர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்துட்டு உணர்வு, உணர்ச்சி சட்டுன்னு சொன்னோன்னே ஒரு வெறுன்னு வருது பார்த்தீங்களா. அந்த உணர்ச்சி இருந்தால் நீங்கள் அந்த உணர்ச்சி வயப்பட்ட நேரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஈர்ப்பீங்க. இதுதான் கான்செப்டு, ரைட்டா? அப்போ இதுலேருந்து என்ன புரியுது? நீங்கள் உணர்ச்சி வசப்படுற நேரங்களில் நீங்கள் உங்களுக்கு வேண்டாதெல்லாம் நினைக்கிறீங்க, அதனால் இருக்கிறீங்க, ரைட்டு. நான் நல்லா தான் நினைக்கிறேன், உண்மை சொல்லணும்னா நான் நல்லா பாசிட்டிவாக இருக்கேன், நான் நல்லா தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் இருக்க முடியலையே. அதுக்கு காரணம் முன்னாடி சொன்ன மொதல் பாயிண்ட்டு, உங்களுக்கு காம ஆற்றல் கம்மியாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதாவது வந்துட்டு நீங்கள் உணர்வு பூர்வமாக அந்த விஷயங்களை ஃபீல் பண்ணலை, சும்மா ஏதோ போகிற போக்கில் ஏதோ ஒரு கதை சொல்கிற மாதிரி, பாட்டு படிக்கிற மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, பட் ஆனால் அது உணர்ச்சி பூர்வத்துக்குள்ள போகலை. இது ரெண்டும் சேரும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் முதல்ல அந்த பாசிட்டிவ் ஆகிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் பாசிட்டிவாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா அந்த டென்ஷன், அந்த ஒரு கோபம், கவலை, பயம், துக்கம், நம்மளை ஒருத்தங்க ஏமாற்றிட்டாங்க, வெறுப்பேற்றிட்டாங்க, என்னமோன்னு பண்ணும்போது இந்த ஆற்றலை நம்ம எப்படி ஃபீல் பண்ணணும்னு சொல்லி ஒரு உணர்வு வரும். அதாவது உணர்ச்சிங்கிறது வெறுமனையாக டென்ஷனால் வர்றது, உணர்வுங்கிறது அந்த அறிவும் உணர்ச்சியும் கலந்து உணர்வாக வரும். அதுக்கு பேர் தான் உணர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வை கொண்டு உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறது தான் இதனோட முக்கிய கான்செப்ட். அப்போ இதில் எதெல்லாம் கிளிக் ஆகுது? வெறுமனையாக மனசை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் பயன் இல்லை, வெறுமனையாக உடம்பை மட்டும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, உடம்பை மட்டும் வச்சுக்கோங்கன்னு சொன்னாலும் பயன் இல்லை. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நந்தினி அறக்கட்டளையோட முக்கியமான நோக்கங்க. இது வந்து வெறுமனையாக வார்த்தையில் சொன்னோம் அப்படின்னா மனம் அப்படிங்கிறது வெறுமனையாக என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது சொல்கிறது ஓகே. இதை தாண்டி இதை அவங்களுக்கு அனுபவிக்கணுங்க. அதுக்கு லைவாக உங்களுக்கு புரிஞ்சது, லைவாக நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். எல்லாருமே சொல்கிறவங்க எல்லாருமே கை காட்டி மரங்கள் தான். நீங்கள் அனுபவித்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ் இருக்கும். நண்பர்களே, இது வந்து நான் புதுசாக சொல்கிறதெல்லாம் கிடையாது, உங்களோட லைஃப்பில் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு எதுவுமே இல்லாமல் தவம். தவம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க, மூச்சு பயிற்சி தான். மூச்சு பயிற்சியில் ரெண்டு விதமான பயிற்சி நாளைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் நண்பர்களே. உலகத்தோட பெரிய கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழும் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்து வந்த உடனே உங்களோட முதல் மூச்சு எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் பெர்த் அப்டேட்டாக அப்படி டைமாக கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, மூச்சு அப்படிங்கிறத வச்சு தான் உங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்கப்படுது. ஸோ இந்த மூச்சை வந்து நீங்கள் ரெகுலேட் பண்ணாமல் நீங்கள் வேறு எதை தொட்டாலும் அது வந்து ஒரு பிரயோஜனமே இருக்காதுங்க. நண்பர்களே, இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பின்னாடி பேசலாம். ஆனால் தினமும் இந்த சொல்கிற நான் சொல்கிற ரெண்டு மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணுங்கள். இதுக்கு பேர் தவம்னு நம்ம வச்சுக்குவோம். இந்த தவம் மட்டும் நீ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கோ அனுபவிச்சுக்கிட்டு கோத்ரூ பண்ணிகிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயத்தை அடைகிறதுக்கு உண்டான ஒரு கீ கிடைக்கும். இதை வந்து மக்களுக்கு அனுபவிக்கிறதுக்காகத்தான் ஒரு ஃபார்ம் கட்டணும்னு நினச்சிருக்கிறேன். நண்பர்களே, உங்களால் முடிஞ்சால் டொனேட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.